ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். மகா பெரியவா அவர்கள் காலையில் எழுந்தவுடன் செய்ய சொன்ன ஒரு எளிய பரிகார முறை. இந்த உலகத்துல நம்ம காலை எழுகின்ற அந்த முதல் நிமிடம் சாதாரண நேரம் கிடையாது. அந்த நேரத்துல நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை கூட நம் நாள் நாள் முழுவதையும் கண்டிப்பாக மாற்றிவிடுமாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தை நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலை எப்பொழுது எங்க எந்த விதமான இடத்தில் நீங்க தூங்கினாலும் சரி, காலையில் எப்பொழுது எந்தித்தாலும் அந்த முதல் நிமிடத்தை நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பா மாற்றும். அந்த ரகசியத்தை உலகத்துக்கு சொல்லாமல் மெதுவாக உணர்த்தியவர் தான் நம் மகா பெரியவா காஞ்சி மகான் அவர்கள். நீங்களும் இந்த ஒரு ரகசியத்தை தெரிந்துக்கோங்க. காஞ்சி மகான் கூறிய இந்த ஒரு ரகசியத்தை நீங்க தெரிந்து காலை எழுந்த உடனேயே மகா பெரியவா அவர்கள் சொல்ல சொன்ன இந்த சிவனோட மந்திரத்தை கூறுங்க. அதனுடைய அருள், அதனுடைய சக்தியானது கண்டிப்பாக நீங்களே உணர்ந்து கொள்வீங்க. இதை தொடர்ந்து ஒரு ஏழு ஏழு நாள் மட்டும் நீங்க கூறி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே தினசரி இதை நீங்க சொல்ல தொடங்குவீங்க. ஏன்னா இதனுடைய பயனானது அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடைக்குமா. எனவே நீங்களும் இதை சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்பு கும்பகோணத்துக்கு அருகில ஒரு கிராமம் வந்து இருந்துச்சு. அங்க ஒரு இளைஞன் வந்து வாழ்ந்து வந்தான். வெளியில் பார்த்தால் எல்லாம் சரியாக இருப்பது போல தெரியும். ஆனா உள்ளுக்குள் பெரிய போராட்டம் அவனுக்குள்ள போராடி கொண்டே இருந்தது. காலை எழுந்த உடனேயே மனம் கனமாக இருக்கும். காரணமே தெரியாத பயமானது அவனுடைய வாழ்க்கையில் தோன்றத் தொடங்கும். நாள் முழுவதும் எரிச்சல், சோர்வு அனைத்தும் அவனுக்குள் வரத் தொடங்கியது. ஆனா இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று அவனுக்கே புரியவில்லை. ஆனா தினசரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவனுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே வந்தது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள தோன்றிக் கொண்டே இருந்தது. ஆனா அதற்கான பதிலானது அவனுக்குள் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் அவன் தன் பெரியவர்களுடன் காஞ்சிபுரம் சென்றிருந்தான். அங்கே மகா பெரியவாவை தூரத்துல தரிசிக்கும் ஒரு அரிய வாய்ப்பு அவனுக்கு கிடைத்தது. பெரியவா அமைதியாக அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் ஒரு அசாதாரணமான அமைதி. அவரை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள் தொடங்கி தொடங்கியது. அந்த இளைஞன் அருகில் நின்றிருந்த ஒருவர் மெதுவாக சொன்னார், பெரியவா சொல்றாங்க, காலை எழுந்த உடனே நாம சொல்ற முதல் வார்த்தை ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தையை நம்ம எப்படி சொல்றோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய நாளும் நம்மளுடைய வாழ்க்கையும் கண்டிப்பா மாறும். அந்த முதல் வார்த்தையானது பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தை வார்த்தையா கூட மாறலாம். இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடிய வார்த்தையாக கூட இருக்கலாம். முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு வார்த்தையை நீ காலையில எழுந்த உடனே கூறணும் அப்படின்னு பெரியவா கூறியிருக்கிறார். பெரியவா மெதுவாக சொன்னார், கண் திறந்ததும் உலகத்தை நினைக்காதே, முதல்ல சிவனை நினை. சிவனை நினைச்சிட்டு அந்த ஒரு நாளை தொடங்கு. கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் என்றார். அந்த வார்த்தைகள் அவனுடைய காதில் வேத வாக்காக விழுந்தது. வேத வாக்கு மட்டுமல்லாம ஒரு பெரிய மனதைரியம் அவனுக்குள் வர தொடங்கியது. மகா பெரியவா சொல்ல சொன்ன அந்த சிவனுக்குரிய மந்திரம் அது பெரிய அளவுல அந்த ஒரு மந்திரம் கிடையாது. இது அனைவருக்குமே தெரிந்த மந்திரம் தான். ஆனா அந்த ஒரு மந்திரத்தை நம்ம எப்படி கூறுகிறோம்? காலையில எழுந்த உடனே முழு மனதுடன் சிவனை நினைக்கணும். யாரிடமும் எந்த விதமான வார்த்தையுமே நம்ம பேசக்கூடாது. அந்த காலை நேரத்துல எழுந்த உடனே மொபைல் போனை பார்க்காம எழுந்து அமர்ந்துக்கோங்க. இல்லைன்னா படுக்கை அறையில கூட நீங்க படுத்துக்கோங்க. படுத்துக்கிட்டு கூட இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். அதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனா முடிந்த அளவுக்கு நீங்க மகா பெரியவாயும் சிவனையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறினாலே போதும். அதுல அவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கு. அது முக்கியமா காலையில எழுந்து முதல் வார்த்தையா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். அப்படி நீங்க கூறிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வர தொடங்கும். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய நல்ல ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இதுதான் இந்த சிவனுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரம். இது அனைவருக்குமே தெரியும். அவர் மெதுவாக இந்த ஒரு மந்திரத்தை சொன்னார். ஓம் நம சிவாய அப்படின்னு அவர் வந்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல தொடங்கினார். இந்த மந்திரத்தை நம்ம காலையில எழுந்த உடனே படுக்கையிலேயே பதினோரு முறை சொல்லணுமாம். அந்த நாளை சிவன் தானே நம்மளை வந்து கூட இருந்து பார்த்து கொள்வார். எந்த விதமான பிரச்சனைகளையும் நம்மளை அண்டை விட மாட்டாருங்க. முடிந்த அளவுக்கு பதினோரு முறைகள் இந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். மறுநாள் காலை வருது. அவனும் காலையில எழுந்துக்கான். முன்பு போல மொபைல் இல்லை, கவலை இல்லை. கண் திறந்தவுடன் படுக்கையிலேயே மெதுவாக ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பதினோரு முறை கூறுகிறான். அந்த பதினோரு முறை முடியும் போது அவனுடைய மனசானது அமைதியாக தொடங்கிவிட்டது. எந்த பிரச்சனையும் அவனுக்கு மாறவில்லை. ஆனா மனசுல இருக்கக்கூடிய எடை மட்டும் குறைந்து விட்டது. அவனுடைய வாழ்க்கையில அவ்வளவு துன்பங்கள் இருக்கு, அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு. ஆனா அது எதையுமே அவன் நினைச்சு பார்க்கல. பெரிய அளவுல மனசுல ஒரு சந்தோஷமானது அவனுக்கு வர தொடங்கியது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம காலையில எழுந்த உடனே சொல்கின்ற அந்த முதல் வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையை அந்த ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு காஞ்சி மகான் கூறிய அந்த ஒரு வேத வாக்கு அது அனைத்தும் அவனுடைய மனசுல பெரிய அளவுல ஆழமாக பதிந்து விட்டது. காலையில மனம் வெறுமையா இருக்கும். அந்த நேரத்துல சொல்லப்படக்கூடிய மந்திரம் நேராக உள்ள போய்விடும். அது மட்டும் இல்லாம பெரிய அளவுல அது மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். காலை நேரத்துல நம்மளுடைய மனசு எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கும் அல்லவா? அந்த ஒரு நேரத்துல இந்த மாதிரி சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நம்ம கூறும் பொழுது கண்டிப்பா அது பெரிய அளவுல நமக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு காஞ்சி மகான் சொல்லாம அந்த ஒரு மந்திரத்தை, அதுவும் சிவனுடைய மந்திரத்தை கூறியிருக்கிறார். அந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்ம சொல்ல தொடங்கினோம் அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாட்கள் அதுக்கப்புறம் மெது மெதுவாக நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மாற்றங்கள் வர தொடங்கும். நம்ம எது நினைத்து அந்த ஒரு மந்திரத்தை சொல்றோமோ கண்டிப்பா அது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். நீங்களும் தவறாம இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கட்டாயம் நடக்கும்.
இந்த ஒரு மந்திரத்தை கூறியதால் அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட முக்கியமான மாற்றங்கள்: காரணமில்லாத பயமானது குறையத் தொடங்கியது. கோபம் கட்டுப்படுத்தப்பட்டது. இது வரைக்கும் எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் இந்த ஒரு நேரத்துல அவனையே யாராவது வந்து அசிங்கமா பேசினா கூட கோபப்பட மாட்டான். முடிந்த அளவுக்கு பொறுமையாக இருப்பான். அவனுடைய கோபத்தை ஒருபோதும் அவன் வந்து வெளிக்காட்டவே மாட்டான். வேலை இடத்துலையும் அமைதியானது நிலவியது. வீட்டுல ஒரு சாந்தம், இவனுக்கு மட்டுமல்ல அவனுடைய குடும்பமே ஒரு சாந்தமான நிலைக்கு வந்து விட்டது. தூக்கம் நன்றாக வரத் தொடங்கியது. இது அனைத்தையுமே அவன் இந்த ஒரு நேரத்துல உணர்ந்து கொண்டான். இது அனைத்திற்குமே காரணம் நம்ம காலையில எழுந்து சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு மந்திரம், மகா பெரியவா கூறிய அந்த சக்தி வாய்ந்த வார்த்தை. சிவன் நம்மளுடைய பிரச்சனைகளை உடனே மாற்றுவதில்லை, அதை தாங்கும் மனதை நமக்கு வந்து முதலில் கொடுக்கிறார். அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அந்த மனசை நம்ம வந்து முதல்ல கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த ஒரு மாற்றமானது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவன் வந்து உணர்ந்து கொண்டான். மகா பெரியவாவின் இறுதி அறிவுரை அவர் கூறியது என்ன அப்படின்னா, பெரிய பூஜையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு நம்ம காலையில எழுந்துக்கு எழுந்து இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும், பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அவர் கூறியிருக்கிறார். காலையில எழுந்தவுடன் சொல்லும் அந்த ஒரு வார்த்தை ஓம் நம சிவாய, இது போதும் உன்னுடைய வாழ்க்கையவே மாத்தும் அப்படின்னு அவர் கூற, இந்த நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, படுக்கை அறையிலேயே அமர்ந்து கொண்டு கூறலாம், கண் மூடியபடி கூட கூறலாம். ஆனா இந்த நம்ம மெதுவாக கூறினோம் அப்படின்னா நமக்கு பெரிய அளவுல நன்மைகள் நடக்கும். பதினோரு முறை அல்லது இருபத்தோரு முறைகள் கூறலாம். அவசரம் இல்லாமல் பொறுமையுடன் கூறினோம் அப்படின்னா இதனுடைய சக்தி நமக்கு பெரிய அளவுல கிடைக்கும். யாரெல்லாம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, மனசு அமைதி இல்லாம இருக்கிறவங்க, பயம் அதிகம் உள்ளவங்க, நான் சரியாக தொடங்காதவங்க, அந்த நாளானது சரியாக தொடங்காமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில திசை தேடிக்கொண்டிருப்பவர்கள், அடுத்து என்ன செய்ய போறோம்னு நினைப்பவங்க அனைவருமே இதை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். காலை எழுந்தவுடன் சிவனை நினைத்தோம் அப்படின்னா அந்த நாள் நம்மை விட்டு விலகாது. நம்மளுடனே சிவன் இருந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா கூறியிருக்கிறார். நீங்களும் தவறாம இந்த சிவனுக்குரிய அந்த ஒரு மந்திரத்தை காலையில எழுந்து கூறிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.